செவ்வாய் தோஷம்னா வந்து லக்னத்துலேருந்து 2, 4, 7, 8, 12 இந்த ராசிகளில் இந்த பாவகங்களில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விதிவிலக்குகள் சொல்லப்படுது. அதே நூல்களை விதிவிலக்குகள் சொல்லுது. செவ்வாய் வந்து தனது ராசியில் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் இருக்க பிறந்தவனுக்கு அவனுக்கு என்ன வருதுங்க, தோஷம் வருதுன்னு சொல்றப்ப அப்போ பாதிக்கு பாதி இப்போ ஒரு நாளைக்கு பிறக்கிறதுல பாதி பேர் செவ்வாய் தோஷத்தோட தான் பிறக்கிறான் இல்லைங்களா?
ம்.
அப்போ இதுல விதிவிலக்குகளும் கொடுக்குறாங்க. எதுக்கு போனார் நீங்க சொல்லுங்க?
வீட்ல இருந்து சண்டை போட்டு கோச்சுட்டு அங்க போனாரு.
அண்ணனோட கோச்சிட்டு போனாரு. நீ எதுக்கு போற அங்க, நீ எதுக்கு போறப்ப அப்படின்னா அண்ணனோட கோச்சிட்டு போனதுக்கு நீ அண்ணனோட சண்டை போடுறதுக்கு கேஸ் விஷயமா போறேன்னா எப்படி சரியாகும்?
ஆமா சார்.
அவரே பஞ்சாயத்து முடியாம தான் உட்காந்துருக்காருன்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப என்னன்னா குடும்பத்துல பெண்கள் விஷயத்துல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். சகோதரியை டிஸ்டர்ப் பண்ணும், மகளை டிஸ்டர்ப் பண்ணும், இவங்களை கல்யாணம் பண்ணி வரக்கூடிய மனைவியினுடைய குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ ஆக மொத்தத்தில் அந்த புதன் வந்து சுத்தி சுத்தி அந்த பெண்கள் விஷயத்திலேயே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும்.
சார், இப்ப இந்த கிரக அமைப்பு ஜாதகத்துலன்னு எடுத்துக்கிட்டோம்னா, அடுத்தது ரொம்ப பயமுறுத்தி வச்சிருக்க ஒரு கிரகம்னா செவ்வாய் கிரகம் தான்.
ஆமா,
ஜாதகத்துல செவ்வாய் கிரகம் இருந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு வந்து செவ்வாய் கிரகத்துல தான் பொண்ணு தேடணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? சோ செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது ஜாதகத்துல ஆக்சுவலா என்ன விஷயங்களை செய்யும் சார்?
செவ்வாய் வந்து இப்போ எனக்கு நிறைய மீம்ஸ் போட்டிருக்காங்க. செவ்வாய் என்னென்ன குணம் அப்படின்னா, செவ்வாயில் எந்தெந்த வாயுக்கள் இருக்குது, இந்தந்த இவ்வளோ தூரத்தில் இருக்குது, இவ்வளோ வெளிச்சங்களை உமிழுது, இதனுடைய தொழில் அப்படிங்கிறப்ப பூமியில் இருக்கக்கூடிய நபர்களுடைய கல்யாணத்தை கெடுப்பது அப்படின்னு போட்டு வச்சுக்கிறாங்க. அப்போ கல்யாணத்தை கெடுக்கிறதா செவ்வாயா அப்படின்ற அளவுக்கு போட்டு வச்சிருக்காங்க. இது காரணம் ஜோசிக்காரங்க தான். செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. செவ்வாய் தோஷம்னா வந்து லக்னத்துலேருந்து 2, 4, 7, 8, 12 இந்த ராசிகளில் இந்த பாவகங்களில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து விதிவிலக்குகள் சொல்லப்படுது. அதே நூல்களை விதிவிலக்குகள் சொல்லுது. செவ்வாய் வந்து தனது ராசியில் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் ராகு அரவுடன் சேர்ந்த செவ்வாய். அப்போ அரவுனா வந்து ராகுவும் கேதுவும், அரவுனா பாம்பு. அப்போ ரெண்டு அந்த செவ்வாயோட ராகு கேது சேர்ந்தா தோஷம் இல்லை. அடுத்து செவ்வாய் வந்து சுக்கிரனுடைய ராசியில் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் வந்து குருவுடைய ராசியில் இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் குருவால் பார்க்கப்பட்டால் தோஷம் இல்லை. செவ்வாய் சந்திரனால் பார்க்கப்பட்டால் தோஷம் இல்லை. செவ்வாய் வந்து கடகத்திலும் சிம்மத்திலும் இருந்தால் தோஷம் இல்லைன்னு சொல்லி மொத்தம் 28 விதிவிலக்குகள் கொடுக்குறாங்க. அப்ப இந்த இதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா, லக்னத்துல இருந்து 2, 4, 7, 8, 12 செவ்வான்னு பார்த்தீங்கன்னா, அப்ப 2, 4, 7, 8, 12ங்கிறப்ப 5 ராசிகள் 5 பாவங்கள் எங்க இருந்தாலும் செவ்வாய் தோஷம். ஒரு நாளைக்கு 12 பாவங்கள் 2 தடவை சுத்துன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவை 12 ராசிகள் சுத்தி வந்துடும். அப்போ ஒரு நாளைக்கு 5 ராசிகளை பிறந்தவனுக்கு, செவ்வாய் இருக்க பிறந்தவனுக்கு அவனுக்கு என்ன வருதுங்க, தோஷம் வருதுன்னு சொல்றப்ப அப்போ பாதிக்கு பாதி இப்போ ஒரு நாளைக்கு பிறக்கிறதுல பாதி பேர் செவ்வாய் தோஷத்தோட தான் பிறக்கிறான் இல்லைங்களா? அப்போ இதுல விதிவிலக்குகள் கொடுக்குறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்ப காலத்துல அங்காரக தோஷம்னு இது வந்து ஆரம்ப கால நூல்ல இல்ல, இடைப்பட்ட நூல்களில் ஒரு 40, 50கள்ல தான் இந்த அங்காரக தோஷம் வருது. இந்த அங்காரக தோஷம் வரும்பொழுது என்ன செய்யுது அப்படின்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, லக்னத்திற்கு மட்டும் இல்லாம சந்திரனுக்கு என்ன சொல்றாங்க, லக்னத்துல இருந்து 1 2 4 7 8 12 இல்லைங்களா, அது மாதிரி சந்திரன்ல இருந்து 2 4 7 8 12 இருந்தாலும் செவ்வாய் தோஷம்ங்கிறாங்க. சுக்கிரன்ல இருந்து 2 4 7 8 12 இருந்தாலும் செவ்வாய் தோஷங்கிறாங்க. இது வந்து உண்மையே இல்லை.
நீங்கள் எங்கே இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. செவ்வாய்க்கு தோஷமே கிடையாது, சரிங்களா? அப்போ செவ்வாய் தோஷம்னா 2 4 7 8 12 சனி தான் இருக்கிறதே முழுப்பாவின்னு சொல்கிறாங்க. சனி இருந்தாலும் அதையும் தோஷம் சொல்லணும் இல்லையா? அதனால் இது எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, ஒரு டயத்தில் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாத உறவு நிலைகள் இருந்தது. நிறைய வந்து இன்ஃபெக்ஷன் நிறைய வந்துச்சு. அந்த இன்ஃபெக்ஷன் எதுக்கு வந்துச்சு அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் குழப்பம் பண்ணுறப்ப, இது ஜோசிக்காரங்களும் அவங்களுடைய வியூவிலிருந்து பார்க்குறப்ப செவ்வாய்ங்கிறது ரத்தக்காரகன். அப்போ இந்த மாதிரி ஒரு உறவுகளால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷனு, வேற வேற உறவுகளால் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் எல்லாம் எதுக்கு வருதுன்னு பார்க்குறப்ப இந்தந்த நபர்களுக்கு இதெல்லாம் வரதா அவங்க அதிகமாக பார்க்குறப்ப இந்தந்த நபர்கள் வரும்பொழுது இப்போ சாதாரணமாக காமனாகவே கல்யாணம் பண்ண உடனே இன்ஃபெக்ஷன் வரும் நிறைய பேருக்கு. அது வந்து என்னன்னா இந்த மாதிரி செவ்வாய் இருக்கக்கூடிய பண்ணுற மேக்ஸிமம் இன்ஃபெக்ஷன் வந்து டாக்டர்கிட்ட போவாங்க, சரியாயிரும். ஏன்னா புதுசாக ரெண்டு பேரும் உறவு கொள்றாங்களே, அப்போ அந்த இன்ஃபெக்ஷனுக்காக சொன்னது. அந்த இன்ஃபெக்ஷன்லாம் இப்போ மாறிடுச்சு. இப்போ மருத்துவங்கள் வந்துருச்சு, நிறைய சிஸ்டம் மாறிடுச்சு. அதெல்லாம் வரும்போது இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இப்போ நம்ம பேசுறது வந்து அதை விட்டுருவோமே. அப்போ செவ்வாய் என்பது ஒரு ஜாதகத்தில் என்ன செய்யும் அப்படின்னா, செவ்வாய் என்பது ஒரு ஜாதகத்தில் சகோதரனை குறிக்குது. அப்புறமா வந்து பெண்களுக்கு வந்து கணவரை, முக்கியமாக கணவரை குறிக்குது. உடல் நலம், ஆரோக்கியம், அதுக்கப்புறமா வந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் சம்பாதித்த காசை தக்க வச்சுக்கிறது, அப்புறம் நம்பிக்கை, இந்த விஷயங்களை எல்லாத்தையும் குறிக்கிறது செவ்வாய். அப்போ ஒரு ஜாதகத்தில் நம்ம ஆல்ரெடி சூரியனுக்கு பார்த்தது போல ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாகிறதோ அந்த கிரகத்தின் வழியாக தொந்தரவுகள் வரும், சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாயிடுச்சுன்னா துரோகத்தை அவன் அனுபவித்தே தீருவான். யாருனாலும் துரோகம் பண்ணுவாங்க, அவன் யாரை நம்பினாலும் துரோகம் பண்ணுவான். இவங்கள அவன் பண்ணுவான், ஆப்போசிட்ல இருக்கவன் பண்ணி இவன் துரோகத்தை அனுபவிப்பான். சகோதரர்களால் கண்டிப்பாக நிம்மதி இழப்புகள் வரும். கண்டிப்பாக நண்பன் எவனாச்சும் ஒருத்தன் காலை வாரி விட்டு போவான். கணவனால் கண்டிப்பாக ஒரு நிம்மதி இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துட்டே இருக்கும். அப்போ செவ்வாய் அங்காரகன் அனுப்பப்படக்கூடிய செவ்வாய் பலமானால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே நடக்கும். அப்போ பலம்னா என்னன்னா, நம்ம ஆரம்படி பார்த்தது போய் பரிவர்த்தனையும் ஒரு ராசியினுடைய 0லேருந்து 2, 28லேருந்து 30க்குள்ள இருந்தா, டிகிரியில இருந்தா செவ்வாய் பலம். அடுத்ததுல வந்து வக்ரம் அப்படிங்கக்கூடிய பொசிஷன் செவ்வாய் வந்தால் பலம். அடுத்து செவ்வாய் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றால் பலம். இந்த 6 பொசிஷன்ல ஒரு ஜாதகத்துல செவ்வாயை பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக அவங்களுக்கு செவ்வாயினால் நிறைய தொந்தரவு வருது. அதுக்கப்புறமா செவ்வாய்க்கு அடுத்த ராசியில நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம், செவ்வாய் எந்த ராசியில் வேணாலும் இருக்கலாம். இது வந்து ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும், நீசம் பெறணும்னு எந்த கண்டிஷனும் கிடையாது. வக்ரம் தேவையில்லை, பரிவர்த்தனை இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் செவ்வாயோட கேதுவோ அல்லது செவ்வாயோட ராகுவோ அல்லது செவ்வாய்க்கு அடுத்த ராசியில கேதுவோ ராகுவோ இருக்குனாலும் அந்த செவ்வாய் அடி வாங்க போகுது, பவர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த கண்டிஷன்ல இருந்தா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை பாதிக்கும். இப்போ பொதுவாகவே வந்து பெண்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் அவ்வளோ பலமாகக்கூடாது. இப்போ ஒரு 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 பெண்ணுடைய அண்ணன் பேர் முருகன் வச்சுக்கோங்களேன். அப்போ முருகன் அவன் அந்த பொண்ணுக்கு, அந்த பையனுக்கு எப்படி பேர் வரும்னா, இந்த பொண்ணு ஜாதகத்துல செவ்வாய் பவராக இருக்கிறனால அந்த பையனுக்கு முருகன் பேர் வரும். அப்போ அந்த முருகனோட தங்கச்சி கல்யாணம் எப்படி இருக்குன்னா கல்யாண வாழ்க்கை அவ்வளோ சோபிக்காது. அப்பா முருகனுடைய பிள்ளைக்கு சோபிக்காது. அப்போ முருகனுடைய நாமங்கள் கந்தவேலு, கதிர்வேலுன்னு எல்லாம் நிறைய பேர்கள் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி எந்த பேர் இருந்தாலும் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவங்க குடும்பத்தில் கூடிய பெண்களுடைய குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சரியாக இருக்காது. அப்போ செவ்வாய் எனப்படக்கூடிய கிரகம் குறிக்கிறது தான். அப்போ பார்ட்னர்ஷிப், ஷேரு, ட்ரேடிங்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? Speculation, gambling, bitcoin, crypto currency, இது மாதிரி ஊக வணிகங்கள் செய்கிறாங்க இல்லைங்களா?
இது மாதிரி யாருமே செவ்வாய் பலமாக இருந்தால் செய்யக்கூடாது. செவ்வாய் பலமாக இருந்து செஞ்சாங்கன்னா மொத்தத்துக்கு நாம தான் அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இல்லாட்டினா நாளைக்கு சார் நான் சூப்பராக பண்ணுவேன் சார், நான் அதை பற்றி 5 வருஷம் படிச்சிருக்கேன் சார், நான் சொன்னதெல்லாம் நடக்கும் சார், நாளைக்கு இண்டெக்ஸ் என்ன இருக்கும், நாளைக்கு நிஃப்டி என்ன இருக்கும், நான் இன்னைக்கு நைட்டே எழுதி கொடுத்தேன்னா நாளைக்கு அப்படியே இருக்கும் சார்னுவாங்க. நீ செய்கிறா சார் செய்யின்னு சொல்ல வேண்டியதான். நாளைக்கு காலைல விடிஞ்சு சூப்பராக இருக்கும், இவர் நல்லா நல்லா ஹியூஜாக பணம் சேர்த்து மொத்தமாக இழந்துட போறாருன்னு அர்த்தம். அடுத்து ஒரு பெண் ஜாதகத்தில் அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படும். கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்கள் தொற்றுகள், அப்புறமா வந்து அனிமிக் ஆகிறதுனால சொல்கிறாங்களா, அனிமிக் ஆகிறதுனால வரக்கூடிய தொற்றுகள், அதனால வரக்கூடிய பிசிஓடி, ஃபைப்ராய்டு, இது மாதிரி விஷயங்கள் வரும் செவ்வாய் பலமாக இருந்தால். ஒரு அப்புறமா ஆரோக்கிய குறைபாடு, திடீர்னு ஏதாச்சும் ஒரு உடம்பு பிரச்சனை, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு 40 வயசு நெருங்கும் பொழுது சுகர் ப்ரெஷர் கம்ப்ளைண்ட் வரதெல்லாமே இந்த செவ்வாய்னால தான். அதுக்கப்புறமா செவ்வாய் குறிக்கக்கூடிய உறுப்புகள் அப்படின்னு பார்க்குறப்ப ரத்தம், அப்புறமா எலும்பு, எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய மச்சை அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டும் செவ்வாய் குறிக்கக்கூடியது. அடுத்து வந்து இந்த செவ்வாய் குறிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்குறோம், மெக்கானிக் செட்டு பக்கத்தில், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் பக்கத்தில், இது மாதிரி இடங்கள். அப்புறமா எலக்ட்ரிக் பெரிய பெரிய மின்கம்பங்கள், ரயில்வே ட்ராக்கு, இது மாதிரி இடங்களுக்கு பக்கத்தில் அப்படிலாம் சொல்லலாம். செவ்வாய் குறிக்கக்கூடிய தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தாது பொருள்களை பயன்படுத்தக்கூடிய தொழில். தாது பொருள்கள் மீன்ஸ் வந்து இப்போ வீடு கட்டி கொடுக்கறது, கல், செங்கல், செராமிக்ஸு, டைல்ஸ் இதெல்லாம் விற்கிறாங்க இல்லைங்களா, இவங்க ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்கும். இந்த ஆச்சாரி வேலை பார்க்குறாங்க இல்லைங்களா, கொல்லம் பொற்ற, அப்புறம் தங்க நகை வேலை பார்க்குறவங்க ஏன்னா நெருப்பை பயன்படுத்தக்கூடிய எந்த தொழில். அப்போ மின்சாரம், நெருப்புங்கிறது வந்து உங்களுக்கு சமையலில் பயன்படுத்துகிறாங்க, இண்டஸ்ட்ரீஸில் வந்து ஃபர்னாஸ், ஃபோர்ஜிங்கில் நெருப்பு பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி நெருப்பு எங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க, வெல்டிங், ஆர்க்கு, லேத், இந்த மாதிரி வெல்டிங் எங்கெல்லாம் நெருப்பு பயன்படுத்துறாங்க அங்கெல்லாம் செவ்வாய் பலமாக இருக்கும் அவங்களோட ஜாதகத்தில். அதுக்கப்புறமா மருத்துவம்க்கு செவ்வாய் பலமாக, அதுக்கப்புறமா வந்து அந்த உணவு விஷயங்கள், அதுக்கப்புறமா வந்து மின்சாரம் சார்ந்த விஷயங்கள், அப்புறமா வந்து வேதிப்பொருட்களை பயன்படுத்தக்கூடியது, அப்புறமா அந்த பாதுகாப்பு பணி சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த செவ்வாய் பலமாக இருக்கும். செவ்வாய் குறிக்கக்கூடிய உறுப்புகள் பார்த்தாச்சு. செவ்வாய் குறிக்கக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்குறது வந்து இந்த ரத்தத்தால் வரக்கூடிய தொற்றுகள், ஏதாச்சும் ஒரு இடத்துல வெட்டு, தழும்பு, உடஞ்சிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் குறிப்பிடுறது செவ்வாய். அப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் இதெல்லாம் நடக்கும். இப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா முருகன் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போனாலும் செவ்வாய் பலமாக அது பல இழக்கவே இழக்காது. ஏன்னா இப்போ வந்து என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், சார் ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், அவர் வந்து எங்கள் ஜாதகத்தை பார்த்தாரு, எனக்கும் என் அண்ணன் தம்பிகளுக்கும் இடையில வந்து சொத்து தகராறு இருக்குது, எங்கே போனோன்னே பழனிக்கு போயிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லி. நல்ல விஷயம் தான். முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு நீ வந்து சொத்து தகராறு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா. நம்ம முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு எதுக்கு காரணம்? bakthi அதிகமாச்சும் போனேன்னு சொல்லலாம். சரி, அது அப்படியே நீ வந்து bakthi அதிகமாகி போனால் அங்கே கேள்வி இல்லை. நீ எதுக்கு போறேன்னா நீ ஏதோ ஒரு டீலிங்கில் போகிற.
ம்.
அப்போ டீலிங்கில் போகிறப்ப நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன். முருகன் எதுக்கு அங்கே பழனி மலைக்கு போனாருன்னு கேட்டேன். எதுக்கு போனார் நீங்கள் சொல்லுங்கள்.
வீட்ல இருந்து சண்டை போட்டு கோச்சிட்டு அங்க போனாரு.
அண்ணனோட கோஸ்ட் போனார். நீ எதுக்கு போற அங்கே, நீ எதுக்கு போறப்ப அப்படின்னா அண்ணனோட கோஸ்ட் போனதுக்கு நீ அண்ணனோட சண்டை போடுறதுக்கு கேஸ் விஷயமா போறேன்னா எப்படி சரியாகும்?
ஆமா சார்.
அவரே பஞ்சாயத்து முடியாம தான் உட்காந்துருக்காருன்னு நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அப்ப என்னன்னா இது மாதிரி இப்போ பிரச்சனைகளை கொண்டுகிட்டு கடவுள்கிட்ட போறதில்ல. கடவுள்கிட்ட போறது காரணம் தேவையில்லை. நம்ம வாட்டுக்கு எப்போ வேணாலும் போகலாம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போனால் நல்லது, இந்த கோயிலுக்கு போனால் எல்லா கோயிலும் ஒரே கடவுள் தான், வேற வேற வடிவத்தில் இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்க வேண்டியதான். எனவே செவ்வாய் பலமானால் இந்த விஷயங்களை ஜாதகர் அனுபவிப்பார்.
Okay sir. இப்போ இவ்ளோ விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப, இப்போ உடல் சார்ந்த பிரச்சனைகளே வரும் அப்படிங்கிறப்போ, எல்லாரும் கேட்கக்கூடிய டவுட், இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்கா? இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சா நாங்க முன்னாடியே கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்போம்ல அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாம், நம்ம பேசுறது இப்போ செவ்வாய் பலமாக இருந்தால் எப்படியாச்சும் உடல் பிரச்சனை வரும்.
ம்.
அதில் முக்கியமாக செவ்வாவோட ஏதாச்சும் கிரகம் வக்ரமாகி சேர்ந்திருந்தாலோ பரிவர்த்தனையாகி சேர்ந்தாலோ திடீர்னு உடல்நல கோளாறு வரும். அப்போ ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருக்குன்றப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு அனிமிக்கினாலே ஏதோ ஒரு வரப்போகுதுன்னு புரிஞ்சுக்கிட்டப்ப அவங்க ஜாதகத்துல சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா கர்ப்பப்பை பிரச்சனை, அப்போ அவங்களுக்கு அது வரும்.
ம்.
ஒரு ஆண் ஜாதகத்தில் 4 மூலையில் ஏதாச்சும் செவ்வாய்ன்னா அது வக்ரமாக ஆயிருந்துச்சுன்னா அவருக்கு வந்து இந்த மோர்டாலிட்டின்னு சொல்லப்படக்கூடிய பிரச்சனை, விந்தணு கவுண்டிங் பிரச்சனை இதெல்லாம் வரும். பெண்ணுக்கு வந்து என்ன ஆகும்னா கர்ப்பப்பையில் அந்த அந்த ரப்சர் ஆகாமல், கருமுட்டைகள் ரப்சர் ஆகாமல் அந்த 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 எம்ப்ரையோ அதை மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்போ இதுக்கெல்லாம் அவங்க ப்ரீகாஷனாக இருக்கும். அப்போ என்னன்னா ஒரு விஷயம் வரும், அதுக்கு ப்ரீகாஷனாக இருக்கலாம்னு சொல்லலாமே தவிர அதுக்கு மேலே அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுக்கு நம்ம சொல்லிடுறோம், அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை டிசைன் பண்ணிக்க வேண்டியது.
Okay sir. இப்போ செவ்வாய் பத்தி எப்படி நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்களோ, அது மாதிரி ரொம்ப பெரும்பாலான பேசப்படாத ஒரு கிரகம்னு பார்த்தோம்னா புதன் தான் சார்.
ஆமாம் ஆமாம்.
புதன் பத்தி பேசவே மாட்டாங்க. ஆனா புதன் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு கிரகமா பார்க்கப்படுது?
புதன் அப்படிங்கிறதான் வந்து இப்போ நான் மட்டும் தனியாக இருந்தால் தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ நான் மட்டுமே யாருமே கூட இல்லாமல் இருக்கிறேன், நான் மட்டும் தனியாக இருக்கிறேன்னா எனக்கு அறிவும் கிடையாது, புத்தியும் கிடையாது, எனக்கு வாழ்க்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நானும் இன்னொரு நபரும் எப்போ இணையிறோமோ, நானும் இன்னொரு நபரும் எப்போ பாண்டிங், எனக்கும் அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவு. அப்போ நான் ஒருவருடன் உறவு கொள்வதற்கு, நான் ஒருவருடன் இணைவதற்கு இங்கே புதன்ற கிரகத்தை தான் பார்க்குறோம். புதன்கிறது வந்து என்னன்னா மீடியம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ரெண்டு பசை ரெண்டு தான் ஒட்டுறாங்க, அதுக்கு நடுவில் கூடிய பசை வந்து மீடியம். ரெண்டு பேர் பேசுகிறாங்க, அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பேச்சு மீடியம். ஒருத்தருக்கு ஏதோ ஒரு கற்றுக்கிறாரு, அந்த அந்த கல்விங்கிறது மீடியம். அப்போ இதை புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து மீடியம்ங்கிறது வந்து புதன். ஜாதகத்தில் புதன் என்பது ஒரு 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 மனிதனுடைய கல்வியை குறிப்பிடுவது. அதுக்கப்புறமா ஜாதகரும் ஜாதகருடைய எதிர்பாலினமும் ஏற்படுத்தக்கூடிய காதலை குறிப்பிடுவது. அப்போ காதல், கல்வி, அப்புறமா வந்து ஜாதகர் வாங்கக்கூடிய சொத்துக்களை குறிப்பிடுவது. அப்புறமா புதன் என்பது ஜாதகருடைய அந்த நளினத்தன்மை, பேசக்கூடிய ஆற்றல், கம்யூனிகேஷன் சிஸ்டம், இதெல்லாம் குறிப்பிடுறது புதன் தான். அப்போ இந்த புதனை வைத்து இதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். புதன் குறிக்கக்கூடிய உறுப்புகள்னு பார்க்குறப்ப நரம்பு, தோல், கண், காது, மூக்கு, வாய், இது மாதிரி விஷயங்களை குறிப்பிடுது. அப்போ புதன் என்பது சகோதரியை குறிப்பிடுது ஒரு ஜாதகத்தில். அதுக்கப்புறமா வந்து மகளை குறிப்பிடுது. அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் பலமானால் இதெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ஜாதகத்தை எடுத்துனே புதன் வக்கரமும் புதன் பரிவர்த்தனையும் புதன் விளிம்ப பார்க்குறோம். கண்டிப்பாக கல்வியில் ஒரு பிரேக் வந்து திருப்பி அதை கன்டினியூ பண்ணுவாங்க. அதே மாதிரி சொத்து விஷயங்களில் ஏதோ ஒரு பஞ்சாயத்து வந்து திருப்பி அதை கன்டினியூ பண்ணிக்குவாங்க. சகோதரி வாழ்க்கையும் மகள் வாழ்க்கையும் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது மாதிரி விஷயங்களை சொல்லலாம். இவருக்கு வந்து ஏதோ ஒரு நரம்பு சம்மந்தமான, தோல் சம்மந்தமான பிரச்சனை இவருக்கு கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம். இவர் வந்து லேண்ட் இவர் பேரில் இருந்தால் கண்டிப்பாக வித்துருவார் அப்படிங்கக்கூடிய சிஸ்டம் இருக்குது. அப்போ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் பலமாக இருந்தால் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. இப்போ நீங்க சொன்ன மாதிரி புதன் இப்படி இருந்தாங்க அப்படின்னா மகள் வாழ்க்கையோ இல்ல சகோதரி வாழ்க்கையோ பாதிக்கப்படும். இது ஒரு பெரிய பிரச்சனையா மாற வேணாம், ஒரு சின்ன பிரச்சனையா கூட முடிஞ்சுட்டா ஓகே. ஏன்னா என்னாலதான் அவங்களுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றப்போ எல்லாருமே அப்படி யோசிப்பாங்க இல்லையா சார்? ஸோ இதோட வீரியத்தை குறைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இது வந்து புதன் பலமாச்சு அப்படின்னா அதனால வரக்கூடிய சிம்டம்ஸ், இது நான் பேசுறது வந்து சிம்டம்ஸ் தான்.
ம்.
இப்போ என் ஜாதகத்துல புதன் பலமாக இருக்குது அப்படின்னா என் தங்கச்சிக்கு அது வரதில்லை. என் தங்கச்சியோடைய வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றது என்னுடைய ஜாதகத்தில் சிம்டம்ஸ் காட்டுது. அப்போ சிம்டம்ஸை சரி பண்ணால் நோய் எப்படி சரியாகும்? சரியாகாது. அப்படின்றப்ப அதை நீங்கள் ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை, இதை சரி பண்ணவே முடியாது. அப்போ இந்த புதனுக்கு பலமாச்சுன்னா நீங்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அந்த பொண்ணுட்டு சொல்லி கொஞ்சம் அடக்கி வாசியமாக ரொம்ப பிரச்சனையாக்கிக்காத குடும்பம் கெட்டு போகிறேன்னு சொல்லாமே தவிர இதுக்கு மேலே அதில் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ புதன் அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிடுன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப்பை டிசைன் பண்ணிக்கலாம்.
Okay sir. இப்போ ஒரு ஜாதக அமைப்புன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த கிரகம் வந்து இந்தந்த கட்டங்கள்ல இருந்தா கொஞ்சம் பார்த்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
சோ புதன் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இந்த கட்டங்கள்ல ஒரு ஜாதகத்துல இருக்குன்னா எதை யோசிக்கணும்?
ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், 4 மூலையில் புதன்றதுக்கு பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அதுக்கப்புறம் புதன் ராகு கேதுவோட சேர்ந்து உட்காந்துருந்தா, அடுத்து புதன் வந்து வக்ரமோ அல்லது பரிவர்த்தனையோ அல்லது சந்திலேயோ இருந்தா, புதன் ஆட்சி உச்சம் நீசம் பெற்றிருந்தா, இப்போ ஆட்சி உச்சம் நீசத்தை தான் வந்து என்ன சொன்னோன்னா இந்த 4 மூலையில் வந்து மீனமும் கன்னியும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
அப்போ அதை தான் நான் கரெக்ட் பண்ணி சொன்னேன். 4 மூலையில் புதன் இருக்கிறது, அப்புறமா வந்து வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு, இந்த நிலையில இருந்தால் கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும். இந்த நபர்கள் வந்து கண்டிப்பாக இவங்க பேரில் சொத்துக்கள் வச்சுக்காம இருக்கணும். அப்படி வச்சிருந்தா கண்டிப்பாக இவங்களே இவங்க வாழ்க்கையிலே அதை விற்று செலவு பண்ணுற அளவுக்கு பிரச்சனை கொண்டு வந்து கொடுக்கும்.
Okay sir. இப்போ வந்து இந்த புதன் அப்படிங்கிறத நம்ம ஜாதகம் முழுக்க பார்த்துட்டோம். இருந்தாலும் முக்கியமா வந்து இந்த உச்ச நீச்சம் இருக்கு அப்படின்னா எந்த ராசிகள் மெயினா அடி வாங்குவாங்க சார்?
ராசிங்கிறது இங்கே கொண்டு வர தேவையில்லை. இப்போ என்னன்னா நம்ம பார்க்குறது வந்து இப்போ ராசிங்கிறது சந்திரன் இருக்கக்கூடிய இடத்த தான் உங்கள் ராசி என் ராசின்னு பேசுகிறோம். இப்போ என் ஜாதகத்தில் வந்து மகர ராசியில் சந்திரன் இருக்கு, நீங்கள் மகர ராசிக்காரரு. உங்கள் ஜாதகத்தில் வந்து துலா ராசியில் சந்திரன், நீங்கள் துலா ராசிக்காரன்னு சொல்கிறமே தவிர இது வெறும் சந்திரனை வச்சு மீன் பண்ணுறதை தவிர இதை கொண்டு வந்து கிரகத்தோட வேல்யூலாம் கொண்டு வந்து இந்தந்த ராசிக்காரங்களுக்கு இது நடக்கும்னு பிரிக்கவே முடியாது. இது வந்து லாஜிக்கே. அதனால தான் ஜோசிக்காரங்க அதை லாஜிக் இல்லாமல் பேசுகிறாங்க. தான் ராசி பலன்கள் சொல்லாதீங்கன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ராசிகளை விட்டுறலாம். இந்த கட்டங்கள்ல இந்த கிரகங்கள் இருந்தால் அது என்ன ராசியா இருந்தாலும் என்ன லக்னமா இருந்தாலும் என்ன நட்சத்திரமா இருந்தாலும் அடி வாங்குவாங்க.
இப்போ சூரிய கிரகத்தை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா என் ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
அதே மாதிரி தான் சுக்கிரனுக்கும் அந்த மாதிரி.
ம் ம்
ஆனா புதன் அப்படிங்கிறப்ப மட்டும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றப்போ எந்த ஒரு சில விஷயங்கள் முக்கியமா என் வாழ்க்கையில் நடக்குதுன்னா இந்த புதன் கிரகத்தை பத்தி நம்ம யோசிக்கணும் சார்.
ம் அதாவது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ செவ்வாய்க்கு தோஷங்கச்சுன்னு சொல்கிறாங்க, சந்திரனை வச்சு ராசின்னு சொல்லி பிரிச்சிடுறாங்க, சூரியனை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பேசிடுறாங்க, சுக்கிரனை வச்சுட்டு ஏதாச்சும் ஒன்று. இந்த புதனை எந்த ஜோசிகாரங்களும் பேசுறதே இல்லைன்ற. ஆனால் வந்து முக்கியமாக சனி புதன் ரெண்டும் தான் வந்து மரபுகளை குறிப்பிடுறது. அப்போ சனி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆச்சுன்னா கண்டிப்பாக மரபு ரீதியான பிரச்சனைகள் வரும். புதன் டேமேஜ் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மரபு ரீதியான ஒரு மன அழுத்தங்கள், நரம்பு தோல் பிரச்சனைகள், ஏதோ ஒரு பெண்கள் தொடர்ந்து பெண்கள் சில குடும்பங்களை பார்த்தா பெண்கள் தொடர்ந்து அடி வாங்கிட்டே வருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 கேஸ் பார்த்தேன். மொத்தம் அவங்க வீட்டில் வந்து மொத்தம் 6 பொண்ணுங்க பிறந்திருக்காங்க, 4 பசங்க அவருக்கு. அவங்களுடைய 6 பொண்ணுங்களுடைய கணவரும் இறந்துட்டாங்க. சரிங்களா? இந்த 4 பசங்களும் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அந்த 4 மனைவிகள் இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. மொத்தம் 10 பிள்ளைங்க லேடிஸாக இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பேத்தி பெண் குழந்தைகளாகவே பிறந்திருக்கு. சரிங்களா? இது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு இடத்துல இது வந்து இது நான் சொல்றது கவுண்டிங் நிறைய இருக்கிறனால உங்களுக்கு பிரமிப்பா இருக்கு. இதே இது 2 பிள்ளைங்க தான் பிறந்திருக்கு. சரிங்களா? இப்போ இன்னைக்கு மதியம் கூட ஒரு ஜாதகம் பார்த்தேன். அவங்க அக்காவுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அவங்க அக்கா வந்து வேற கல்யாணத்துக்கு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து இன்னைக்கு தான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. இந்த பொண்ணு ஜாதகத்துலையும் டிவோர்ஸ் ஆகிறதுக்கு செகண்ட் லைஃப் போகிறதுக்கு விதி இருக்குது. இப்போ வந்து கவுண்டிங் கம்மி. நான் அப்போ அதை சொன்னது 10ங்கிறப்ப உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சு, இங்கே கவுண்டிங் கம்மி 2 தான். ஆனால் 2 என்ன ஆயிடுச்சுங்க, பீஸ் போயிடுச்சுன்ற மாதிரி. அப்போ இந்த மாதிரி மரபுகள் ரீதியாக அதுவும் குறிப்பாக பெண்களுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டே வரும். கடைசியில் வந்து இந்த பெண் குழந்தைகளாக பிறக்க வச்சு கடைசியில் ஆண்கள் துணையே இல்லாமல் நிறைய குடும்பங்கள் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி ஆக்கி விடுறது எல்லாமே புதனுடைய தன்மை. அப்போ இந்த புதனுடைய தன்மை பார்த்தீங்கன்னா மரபு ரீதியாக வருது. அதனால தான் சனியும் புதனும் வக்ரமாகி சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆச்சுனாலும் அவங்க வந்து கல்யாணத்துக்கு மேலே ஆசைப்படுறது. நிறைய பேர் கல்யாணமே வேணான்றுவாங்க. நிறைய லேடிஸ் வந்து நான் வந்து ஒருத்தரை விரும்புகிறேன், எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னுவாங்க. கல்யாணம் பண்ணி வச்சாலும் வேண்டா வெறுப்பாக வாழ்வாங்க. இந்த மாதிரி விஷயங்களா இது எல்லாமே புதன் வக்ரம் தான். அதுக்கப்புறம் இந்த புதன் வக்ரம் வந்து நிறைய நாலேஜை கொடுக்கும், நிறைய கற்றுக்கணும்னு ஆர்வத்தை கொடுக்கும். நிறைய நாலேஜ் ஆகிறப்ப நம்ம அடுத்தவங்களை சார்ந்திருக்கக்கூடாதுன்னு இவங்க ஒதுங்கி வருவாங்க. இந்த விஷயத்தெல்லாம் புதன் செய்யும். புதன் வந்து பெண்கள் குடும்பத்தில் பெண்கள் விஷயத்தில் அது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்குங்க. சகோதரி டிஸ்டர்ப் பண்ணும், மகளை டிஸ்டர்ப் பண்ணும், இவங்களை கல்யாணம் பண்ணி வரக்கூடிய மனைவியினுடைய குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ ஆரம்பத்தில் அந்த புதன் வந்து சுற்றி சுற்றி அந்த பெண்கள் விஷயத்திலேயே டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கும் குடும்பத்துக்குள்ளே. அப்போ இதை சரி பண்ணவே முடியாது. இது எதனால வருதுன்னு இவங்களுக்கு தெரியாமல் போயிடுறதை பார்க்கணும்.
Okay sir. இப்போ கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் கிடையாது, கடவுளை நம்ம பார்த்துட்டு வரலாம். ஆனா புதன் வந்து முக்கியமா பெண்களை தான் டார்கெட் பண்ணுது அப்படிங்கிறப்போ வீட்லயே ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்யலாமா சார்? ஏன்னா இப்ப நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரி.
என்ன விஷயம் எதாங்க, நீங்கள் என்ன மாற்று விஷயங்கள் செய்தாலும் இந்த வாழ்க்கை மாறவே மாறாது. நீங்கள் எந்த விதத்தில் வேணால், நான் சொல்கிறது இந்த இடத்துல வந்து நான் வந்து மரபு ரீதியான கலாச்சாரங்களையோ பண்பாடுகளையோ ரிச்சுவலையோ நான் கேவலப்படுத்துறேன்றதெல்லாம் யாரும் நினச்சிக்க தேவையில்லை. நான் சொல்கிறது அதை நீங்கள் செய்யுங்க, தப்பு இல்லை. அது ஒரு ஆர்வத்திலையும் பயத்துலையும் நாளைக்கு நான் என்ன நடக்குன்ற பயத்தில் செய்கிறோம். அது ஏதோ நம்ம மன திருப்தி காசு இருக்குன்ற மாதிரி சொல்லாமே தவிர மாறவே மாறாதுங்க. காரணம் என்னன்னா, நம்மளுடைய அற்ப அறிவுனால நம்மளுடைய கஷ்டத்தினால மாற்றி அமைக்கிற அளவுக்கு இந்த வாழ்க்கை வந்து அவ்வளோ ஈஸியானவோ இல்லைன்னா ஒரு அறிவில்லாத ஒரு படைப்போ கிடையாது. இது பல கோடி வருஷங்களாக ஒரு சிஸ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சிஸ்டத்துக்குள்ளே நம்ம இருக்கிறோம். நம்மளுக்கு இப்படிலாம் நடக்கிறதெல்லாம் ஒரு சிஸ்டம். இது அவ்வளோ ஈஸியாக நீங்கள் ஒரு சிஸ்டத்தை உடச்சி விட்டுட்டு நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு பூஜையை போட்டுட்டோன்னே அப்படின்னா கோடிக்கணக்கான வருஷங்கள் நம்ம ஏன் கஷ்டப்படுறோம் இல்லைங்களா? இந்த ஐடியாக்கள் முன்னோர்கள்ட்ட இருந்தால் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஜோசிக்காரங்க யாருமே வந்து நான் இன்னைக்கு நேற்று நைட்டு தான் வந்து கண்டுபிடிச்சேன், லெபார்டரியில் கண்டுபிடிச்சேன் அந்த பரிகாரத்தை எவனும் சொல்றது இல்லை. இது வந்து ஆதி நூலில் எழுதியிருக்குது, சித்தர் சொன்னார், புலிப்பாணி சொன்னார், போகர் சொன்னார், அகத்தீசியர் சொன்னார் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அப்போ அகத்தியர் உங்களுக்கு மட்டும் தான் சொன்னாரா? அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னால் சொல்லிக்கிறாரு? அப்போ 3000 வருஷத்துக்கு முன்னால் சொன்னவருக்கு 3000 வருஷமா நம்ம ஏன் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த சமூகம் கஷ்டப்பட்டு தானே இருக்குது. 80 70களெல்லாம் வறட்சியால் கஷ்டப்பட்டு வறுமைக்கு போய் சில நிறைய பேர் செத்தே போயிட்டான். இவ்வளோ ஆட்சியாளர்கள் எவ்வளோ குழப்பங்கள்ல இருக்கிறாங்க, எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க. இன்னுமே வந்து வேற நாட்டை கம்பேர் பண்ணுறப்ப நம்ம நாட்டினுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குது, வாழ்வாதாரம் எப்படி இருக்கு. நான் அடிக்கடி சொல்றது, ஒரு நாளைக்கு 3000 குழந்தைகள் பால் இல்லாமல் செத்து போகுது. இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இத்தனை வருஷமா வந்து எதையாச்சும் ஒன்று சரி செஞ்சிருக்கணுமா இல்லையா? எவனாலையுமே சரி செய்ய முடியல. ஏன்னா இது சரி செய்யப்படக்கூடியது இல்லை.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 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 மரம் முளைக்குது, அந்த ரோஜா மரம் இதில் இருந்து ஒரு முள் வருது அப்படின்னா அந்த முள்ளை வெட்டுறதுக்கோ இல்லைன்னா முள்ளை சரி செய்வதற்கோ நம்ம மரபு மாற்றங்கள் செய்ய தேவையில்லை. அது இயற்கையாக அது ஏதோ ஒரு பாதுகாப்பு இருக்குன்ற மாதிரி விட்டுட்டு போக வேண்டியதான். நம்மளோட டிசைன் அப்படி தான். அப்போ எல்லாமே அழகாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே அழகாக இருந்தால் நம்ம எதுக்கு பிறக்கணும் இல்லைங்களா? எல்லாமே அழகாக இருக்காது. அதுவும் இல்லாமல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. நான் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், இந்த உலகத்தில் 700 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. 700 கோடி பேர்த்துக்கு முகம் ஒரே மாதிரி இல்லை இல்லைங்களா? முகத்தில் எத்தனை ஐட்டம் இருக்குது? மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாய், ஒரு நெத்தி, ஒரு புருவம், இந்த கன்னம் சின்ன, அவ்வளோதான். மொத்தம் ஒரு 6 ஐட்டம் தான் இருக்குது. இந்த 6 ஐட்டத்துக்குள்ள 600 கோடி பேர் மாறி மாறி அமைச்சிருக்கு இந்த உலகம் இல்லைங்களா? ஒருத்தனை மாதிரி ஒருத்தன் வரவே முடியாதுன்றப்ப சின்ன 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 விஷயங்களை மைண்ட் பண்ணுறப்ப இதெல்லாம் செஞ்ச இயற்கை உங்கள் வாழ்க்கையில் அந்த அந்த பொண்டாட்டியை மட்டும் லேட்டாக கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி இருக்கானா? இல்லை. இப்போ அதுக்கு வழியே இல்லை. நீங்கள் ஆசைப்படலாம், போய் கும்பிடலாம், மனசை திருப்திப்படுத்திக்கலாம், இறைவன் மேல பாரத்தை போடலாம், ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்திக்கலாமே தவிர மாறவே மாறாது.